ஹாய் ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸோ அடுத்த அடுத்த எலைட் பாஸ் வரப்போகுது, ஓகேங்களா? ஸோ மேபி இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த எலைட் பாஸ் வந்துடும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேறு வேறு எலைட் பாஸ்லாம் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? கன்ஃபார்ம்டான எலைட் பாஸ் வந்து இப்போ நான் போட்டிருக்கேன். இது கன்ஃபார்ம் வரும், ஓகேங்களா? ஸோ வராதெல்லாம் சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு லைக் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம வீடியோ போடுற எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வர போகிற எலைட் பாஸ் வர்த்தா இல்லையா, நீங்கள் போடலாமா போட வேணாமான்றது எல்லாமே இதில் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த எலைட் பாஸை சாரி இந்த போயா பாஸை போடும் போது ஸோ நீங்களுக்கே தோணும் ஏன்டா அது மேலே போயா பாஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா June month C May month வர போகிற போயா பாஸ் தான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீமேல் காஸ்டியூம் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஃபீமேல் காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ராயலோ இல்லைனா வந்து ஃப்ரீயாக கூட கொடுக்கலாம் போல், அந்த மாதிரியான ஃபீமேல் காஸ்டியூம் தான். ஸோ not acceptable, ஓகேங்களா? வர்த்தெல்லாம் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸோட ஸ்கின் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து டபுள் ரீலோட் சம்திங் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் இப்போ ப்ரிவியூவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு பேராஷூட்டு, அப்புறம் இத்து போன ஒரு அவதார் பேனர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்போட ஸ்கின் இருக்குது. ஜீப்புக்கு ஸ்கின் இருக்கே தவிர அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது எஃபெக்டே இல்லாமல் ஒரு ஸ்கின் மட்டும் கொடுத்துருக்காங்க, டீம் ஸ்கின் மாதிரி. ஸோ not அஃபெக்டல், ஓகேங்களா? ஸோ நல்லா இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லூட் பாக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த லூட் பாக்ஸ்லாம் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க தெரியல, ஆக்சுவலாக வேஸ்ட் தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒரு பாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாம் வெடிக்கும் போது கூட எஃபெக்ட் அவ்வளோவா தெரியல, ஏதோ இந்த மோக்கோ கேம் மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஸோ வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு ஒரு பவர் பார்த்தீங்கன்னா double reload speed, single magazine, ஓகேங்களா? விகே நைன்டி ஃபோரோட ஒரு கன் இது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கன் ஸ்கின் பெர்மனெண்ட்டாக கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு பேட்டோட ஸ்கின்னு. ஸோ அதுக்கு ஒரு சின்ன எஃபெக்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேன்ற மாதிரி தான் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிற, அதாவது உங்களுக்கு போயா பாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே அது ஃப்ரீ இருக்கும் பார்த்தீங்களா, போயா ஃப்ரீன்னு ஒரு பாஸ் இருக்கும். ஸோ அதில் கொடுக்க போகிற ஒரு கேப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் பேக், ஓகேங்களா? ஸோ போயா பாஸில் கொடுக்க போகிற ஒரு back pack. So I think no guys, நல்லாவே இல்லை தெரிஞ்சு இந்த போயா பாஸ் ஃபஸ்ட்டுலேயே பெரிய ஃபஸ்ட்டுன்னு சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் போயா பாஸ் போடனாலே எல்லாம் ஆரம்பமாக போடுவாங்க, இப்போ அதெல்லாம் போகிற மாதிரி தெரியல. மேபி இந்த எமௌண்ட்டுக்காக வேணால் சில பேர் போட வாய்ப்புகள் இருக்குது. இந்த எமௌண்ட்டை பாருங்கள், குதிரை மேலே உட்காந்து ஒருத்தர் ரைடு பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, எனிவேஸ் நல்லா இருக்குது, இது வேணால் ஓகேன்னு இருக்கலாம். ஸோ எந்திரிச்சு டாப் அப்பில் வரும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா இது போயா பாஸ்லேயே ஆக்சுவலாக கொடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுக்க போகிறாங்க பார்த்தீங்கன்னா வந்து மேஜிக் கியூப் ஃப்ராக்மெண்ட்ஸோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு, கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இத்து போன ஒரு ட்ரெஸ்ஸு, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப வஸ்டான ஒரு booyah pass ever I seen guys, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்லாம் போயா பாஸோ இல்லை எலைட் பாஸ்லாம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக ஓல்டு பிளேயர்ஸ்க்கு எல்லாமே தெரியும். ஸோ ஓல்டு பிளேயர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா மறக்காம கீழே வந்து ரெட் கலர் ஆப்ஷனை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ எலைட் பாஸ் வந்தாலே ரொம்ப ஆர்வமாக போகிற டீம்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இப்போலாம் ஏன் போயா பாஸ் போடுறான்னு தெரியாத மாதிரி தான் நிறைய பேர் போயா பாஸே போடுறாங்க. ஸோ அதான் உண்மை சொல்லணும், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த போயா பாஸ் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த போயா பாஸை பற்றி தெரியல நினச்சிங்கன்னா கீழே ஷேர் ஆப்ஷன் இருக்கும், மறக்காம ஷேர் பண்ணி சொல்லுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சதா முக்கியம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஸோ அடுத்த வீடியோ வரேன். ஸோ அது வரைக்கும்.
மட்டா மாமே.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.